அந்த அல்லாமுல் குயூப், மறைவானது அறிகிறது நீந்தானது தவிர எங்களுக்கு என்ன தெரியும் என்று மலக்குகளை வானவர்களுக்கு மறைவான விஷயம் தெரியாது என்கிற செய்தியை அல்லாஹ் வந்து நமக்கு சொல்லித் தருகிறான். இது நமக்கு என்னத்தை உண்டாகணும்? வானவர்களுக்கே இந்த மாதிரி மறைவான செய்திகள் தெரியாது என்று சொன்னால் இவனுக்கு எப்படி தெரியும்? ஜோசியக்காரனுக்கு எப்படி தெரியும்? இந்த மாதிரி ராசிகளுக்காரனுக்கு எப்படி தெரியும்? இதுல எந்த ஒரு ஆறு அறிவுல ஒரு அம்சமாக இல்லையே அப்படின்னு வழங்கி உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். அதே மாதிரி மனிதர்களே ரொம்ப பெரிய அதிகமான அறிவு கொடுத்த ஆள் யாருன்னு கேட்டா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். அவருக்கு எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தேன் அல்லாஹ் சொல்றான். அல்லம ஆதம் அல் அஸ்மா குல்லஹா, அனைத்து பெயர்களையும் அவருக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். அவரை படைக்கும் பொழுது எல்லா நாலேஜையும் கொடுத்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைக்கிறான். அவ்வளவு அறிவு கொடுத்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அறிவுடைய ஒரு மிச்சம் தான் நமக்கெல்லாம் பகிர்ந்து ஏதோ நம்ம இன்னைக்கு அறிவாளிகள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறோம். அப்ப எல்லா அறிவும் அங்கே இருந்தா சப்ளை ஆகிறது, எல்லா ஜீன்களும் அங்கே இருந்தா உற்பத்தி ஆகிறது, விநியோகம் ஆகிறது. அந்த அளவுக்கு பெரிய ஜீனியஸாக இருந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அவர்களை வந்து ஒரு அல்லாஹ் ஒரு மரத்தை நெருங்க வேண்டாம்னு சொல்றான். அவர் என்ன பண்ணிருக்காங்க? நெருங்காம இருந்திருக்கணும், தப்பு செஞ்சாரு, அது ஒரு விஷயம். இப்ப அவர்கிட்ட போய் இப்லீஸ் போறான். எந்த இப்லீஸ்? ஏற்கனவே இப்லீஸுக்கும் அவருக்கும் பிரச்சனை இருக்கிறது, பணிவதற்கு மறுத்து விட்டான். வானவர்கள்லாம் பணிஞ்சாங்க, அவன் அதெல்லாம் முடியாது, என்னை நெருப்பில் படைத்தால் ஹலக்தனி மின்னார் ஹலக்தஹு மின் தீன், அவர் களிமண்ல படைச்ச என்னை நெருப்புல படைச்சேன்னு சொல்லி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எதிராக அவன் போர்க்கொடி தூக்குனவன். அந்த இப்லீஸ் போய் அவங்கள்ட்ட சொல்றான். என்ன சொல்றான்? இந்த மரத்தை ஏன் அல்லாஹ் தடுத்தான் தெரியுமா? எதுக்கு தடுத்தான்? மானஹா குமா ரப்புக்குமா அன் ஹாதிஹி ஷஜரா இல்லா அந்த கூணா மலக்கைனி அவ தக்கூனா மினல் காலிதீன். நீங்க வானவர்கள் ஆகிவிடுவீங்க ரெண்டு பேரும், அல்லது நிரந்தரமா இங்க இருந்துருவீங்க இந்த மரத்தை சாப்பிட்டா. அப்படி நீங்க இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு தான் அல்லாஹ் தடுத்து வச்சிருக்கிறான். இந்த மரத்தை நெருங்க வேணாம்னு நல்லா சொன்ன காரணம் என்ன தெரியுமா? இதை சாப்பிட்ட உடனே நீங்க மலக்காயிருவீங்கன்னு போய் சொல்றான். அப்ப மறைவான விஷயம் அவருக்கு தெரிவதாக இருந்தால் என்ன செஞ்சிருக்கனே? இவன் இப்லீஸ், இவன் சொல்றது பொய், இதை நம்ப கூடாதுன்னு நினைச்சிருக்கணுமா இல்லையா? அவன் அப்படி கேட்கிறான். ஹல் அதுல்க யா ஆதம், ஆதமே, ஹல் அதுல்லுக அலா ஷஜரத்தில் ஹுல்தி, நிரந்தரமாக உன்னை தங்க வைக்கிற ஒரு மரத்தை பற்றி உனக்கு சொல்லித் தரட்டுமா? உன் முல்கின் லா எபுலா, அழியாத ஒரு பேராட்சியை பற்றி உனக்கு சொல்லித் தரட்டுமா என்று அவர்கிட்ட போய் கேட்கிறான். நம்பினார், சாப்பிட்டாரு. அப்ப உலகத்துல வந்து மனிதன் இறக்கப்பட்டதற்கும் எல்லாத்துக்கும் அடிப்படையான காரணம் என்ன? மனுஷனுக்கு வந்து இந்த ஆறுக்கு மிஞ்சின அறிவு கிடையாது என்கிறதுதான் உலகத்துக்கு அல்லாட்ட இருந்த அந்த முதல் மெசேஜுங்க. முதல் மெசேஜ் மனித குலத்துக்கு அல்லாவிடமிருந்து வந்த முதல் செய்தி என்ன? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு மனிதர், அவருக்கு அறிவை பகுத்தறிவை கொடுத்தான். சிந்தனையில் பட்டதோ நம்புவார், கண்ணால் கண்டதை நம்புவார், காதால் கேட்டதை நம்புவார், இந்த ஐந்து புலன்களுக்கு உட்பட்டதை அவர் நம்புவார், அறிவார். அதுக்கு அப்பாற்பட்டு ஏமாத்திற்கு பிராடு பண்ற மாதிரி ஒருத்தன் வந்து சொல்றான். அவன் கெட்ட வேண்டி ஏற்கனவே நிரூபிக்கப்பட்டவனா இருக்கிறான். அவன் அல்லாஹ் வேற தடுத்திருக்கான் அந்த மரத்தை நெருங்காது. அல்லாஹ் தடுத்து இருந்தும் கூட இவன் பொய் சொல்றான்னு அவருக்கு தெரியல, இவன் ஏமாத்துறான்னு அவருக்கு தெரியல, அவன் சொல்றது நிஜமா இருக்கும் நம்பி போய் சாப்பிட்டார.
மரத்தை சாப்பிட்டா அப்ப என்ன விளங்குறது? மனித அறிவு இவ்வளவுதான். எவ்வளவுதான்? கண்ணுல கண்டதைத்தான் அறிந்து கொள்ள இயலும், காதில் கேட்டதை தான் அறிந்து கொள்ள இயலும். அதுக்கு மற்றதெல்லாம் உள்ள நுழைஞ்செல்லாம் அறியக்கூடியவராக இருந்தால் இவன் இப்லீஸ் அறிய முடியல, இப்லீஸ் சொல்றது பொய்ன்னு அறிய முடியல, இவன் நம்மளை கவுத்துறது தான் இதை சொல்றாங்கிற அறிய முடியல. இதான் அல்லாஹ் இந்த Islam எப்படி நம்மளை பலப்படுத்துது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கே இது தெரியவில்லை. இந்த ஆறு தான் தெரியும். ஐந்து புலன்களால் அறியக்கூடிய விஷயங்கள் தெரியும், பகுத்தறிவால் சிந்திக்கக்கூடிய விஷயம் தெரியும் காட்டுதா இல்லையா? அவன் மலக்குகளுக்கும் தெரியவில்லை, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் தெரியவில்லை. ஏற்கனவே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொன்னோம். பெத்த மகனுக்காக பரிந்துரை பேசினாரு, அல்லாஹ் வந்து ஏத்துக்கலன்னு சொன்ன அது வேற கிரவுண்டு. அதுல இன்னொரு செய்தி அடங்கி இருக்கிற என்ன இருக்கு? அவருடைய மகன் வந்து நேர்வழிக்கு வரமாட்டான் என்பதும், அவனுக்காக பரிந்து பேசினா அல்லாஹ்வுக்கு பிடிக்காது என்பதும் அவருக்கு முன்னாடி தெரியல. தெரிஞ்சா கேட்டிருப்பாரா? இன்னபடி மின் அகலி, என் மகன் என் குடும்பத்தை சேர்ந்தவன் கேட்கிறாரு. இந்த மாதிரி பேசக்கூடாது, இது தப்பு. இந்த மாதிரி பேசினா நீ அறிவினர்ல சேர்ந்துட வேண்டாம் அல்லாஹ் எச்சரிக்கிறான். அப்ப அல்லாஹ் எச்சரிப்பான் என்று முன்கூட்டி அவருக்கு தெரிய முடிஞ்சா? முடியல. கண்ணால பார்த்ததை நம்பலாம், கருத்துக்கு பட்டதை நம்பலாம், இதெல்லாம் வந்து விளங்க முடியாது, நம்ப முடியாது, அறிய முடியாது. அப்ப அறிய முடியாத விஷயத்தை வந்து நூஹ் நபி அவர்களுக்கும் அறிய முடியல. மகன் நேர்வழிக்கு வரமாட்டான் அவருக்கு அறிய முடிஞ்சா? முடியவே இல்லை. இன்னும் சொல்ல போனால் ஒரு மனிதனுக்கு இந்த ஐந்து புலன்கள் இருக்குல்ல, இதுக்கு மேல ஆறாவது பகுத்தறிவு இருக்குல்ல, இதுக்கு மேல வேற ஒரு அறிவு ஞானக்கன்று ஏழாவது அறிவுன்னு சொல்றார்களே, ஞானக்கண்டு இல்லாத பொய்யான அறிவு, அப்படி ஒண்ணு இருக்குமே ஆனால் இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் கொடுத்திருப்பாங்க. அல்லாஹ்வுடைய தூதர்கள்லயே ரொம்ப உயர்ந்து சிலாகித்து சொல்லப்படக்கூடியவர் யாரு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அதை பத்தி ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம். அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எத்தனை விஷயங்கள் வந்து தெரியாம இருந்திருக்குன்னு பாருங்க. Quran ல அல்லாஹ் எடுத்து எடுத்து போடுகிறான். அதை பார்க்கும் பொழுது இது ஏன் அவருக்கு தெரியலன்னு நம்ம யோசிச்சு பார்க்கிறோம். என்ன யோசிச்சு பார்க்கிறோம்? அவங்கள்ட்ட வந்து வானவர்கள் வர்றாங்க. லூத் நபியுடைய சமுதாயத்தை அழிப்பதற்காக வரக்கூடிய வானவர்கள் இப்ராஹிம் நபியை பார்த்துட்டு உங்களுக்கு ஆம்பளை பிள்ளை பிறக்க போகுதுங்கிற நற்செய்தியை, இஸ்ஹாக்கு பிறக்க போறாரு என்கிற நற்செய்தியை சொல்வதற்காக வேண்டி அவங்க வர்றாங்க. வந்த உடனே புதுசு மனித தோற்றத்தில் வர்றாங்க, மலக்குகளாக அவங்க வரவில்லை. இவங்க அல்லாஹ்வுடைய தூதராக இருந்தும் கூட வந்தது வானவர்கள் தான் அவங்களுக்கு தெரியாம காளை மாட்டை காளை கன்றை பொறிச்சு கொண்டு போய் சாப்பிடுறதுக்கு வைக்கிறாங்க. மலக்குகள் இதெல்லாம் சாப்பிடுவாங்களா? இந்த சாப்பாடு மலக்குகள் சாப்பிட மாட்டாங்க. அப்ப வந்தது வானவர்கள் தெரியல, இதை சாப்பிட மாட்டாங்கன்னு தெரியல. மனித தோற்றத்துல வந்தா மனுஷன் நினைக்கிறாங்க. ஏன்? கண்ணுக்கு மனுஷனா தெரிஞ்சாங்க, அவ்வளவுதான். கண்ணுக்கு மனுஷனா தெரிந்தால் மனிதன் என்றுதான் அறிந்து கொள்வோம். அதுக்கு உள்ள உள்ள விஷயம் என்ன, என்ன மாதிரி மாறி வந்திருக்கிறார்கள் என்கிற விஷயம் எல்லாம் பிறகுதான் அந்த வானவர்கள், நாங்க வானவர்களை அறிமுகப்படுத்தி அந்த News எல்லாம் சொன்ன பிறகுதான் அப்படியான்னு அவர் விளங்கிக் கொள்ள முடிகிறது. அப்ப வந்து இன்னும் சொல்ல போனா வானவர்கள் சொன்ன பிறகு கூட என்ன செய்யல, எதுக்கு வந்தாங்கன்னு தெரியல.
கால ஃபமா ஹத்புக்கும் ஐயுஹல் முர்சலூன், தூதர்மார்களே நீங்க எதுக்காக வந்திருக்கிறீங்க? மலக்குகள் நான் விளங்கிட்டேன், நீங்க மலக்குகள் எதுக்கு இப்போ எங்கள்கிட்ட வரணும், எதுக்கு இந்த ஊருக்கு வரணும்னு கேட்கறாங்க. அப்பதான் இந்த லூத்து நபியுடைய சமுதாயம் ஓரின சேர்க்கையில் ஈடுபட்டு இருக்கிறாங்க, பக்கத்துலதான் இருக்குது அந்த ஊரு, அதை அழிக்கிறதுக்காக வந்திருக்கிறோம், அப்படி போற போக்குல உங்களுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை பிறக்கக்கூடிய ஒரு நற்செய்தி சொல்வதற்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதுல என்ன வழங்குறது? இப்ராஹிம் நபி அவர்களுக்கு கூட இந்த ஐந்து புலன்களுக்கு உட்பட்ட விஷயத்தை தான் அறிந்து கொள்ள முடிகிறது, அறிவுக்கு உட்பட்ட விஷயத்தை தான் அறிந்து கொள்ள முடிகிறது, பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்ட மேட்டர்களை வந்து என்ன செய்ய முடியல, அறிந்து கொள்ள முடியலன்னு காட்டுதா. இதையெல்லாம் நம்ம நம்பணும் என்று சொன்னால் நம்மளை வந்து எவனா ஏமாத்துவானா? பேரை மாத்துன்னு சொல்லி ஏமாத்துவானா? ராசிகள் போடுன்னு ஏமாத்துவானா? நான் கை ரேகையை கூட நான் பார்த்து உனக்கு எதிர்காலத்தை சொல்றேன்னு சொன்னா ஏமாத்துவானா? நம்ம ஏமாற மாட்டோம். எவ்வளவு பெரிய நம்பிக்கை, எவ்வளவு பெரிய நன்மை Islam நமக்கு தருது. இன்னும் சொல்ல போனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வந்து அந்த ஆம்பளை பிள்ளை இப்ராஹிம் இஸ்மாயில கொடுக்குறான். அல்லாஹ் கொடுத்து என்ன பண்றான்? இந்த பிள்ளை எனக்கா அறுத்து பலியிடுங்கிறான். அறுத்து பலியிடுறது அல்லாஹ்வுடைய நோக்கம் இல்லை. அறுத்து பலியிட சொல்லி கடைசியில் அறுத்து பலியிடாம தடுத்து ஒரு ஆட்டை வந்து என்ன செஞ்சா அல்லாஹ் இறக்கி வச்சுட்டான். அதனாலதான் முஸ்லிம்கள் வந்து இறைவனுக்காக மனுஷனை பலி கொடுத்துருந்தாங்க எல்லாரும். இன்றைக்கு வரைக்கும் நம்ம முஸ்லிம்கள் யாரும் நரபலி கொடுக்க மாட்டோம். ஓ பலி கொடுக்கணும்னு உள்ளத்துல ஒண்ணு வரும், அதுக்கான எனத்தையா பிடிச்சி அறுத்து விட்டுறாரா ஒரு ஆட்டை எடுத்துட்டு போடான்னு சொல்லும் பொழுது அந்த உணர்வுக்கு ஒரு வேற மாதிரி வடிகால் மாற்றி அமைக்கப்படுகிறது. அது மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை கொண்டு அல்லாஹ் இதை செய்யறான். இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மகன் அழைச்சிட்டு போறாங்கல்ல, போகும்போது அறுக்கணும்னு நினைச்சுதான் போறாங்க. இது ஆட்டை அறுக்க சொல்லுவோம் அல்லான்னு அவருக்கு தெரியாது. மகன்கிட்ட கேட்கறாங்க, யா புனைய இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அதுபக ஃபன்துர் மாதா தரா, என்னுடைய மகனே உன்னை அறுக்கிற மாதிரி நான் வந்து கனவு கண்டேன், நீ என்ன உன்னுடைய கருத்து என்ன? அவர் என்ன பண்றாரு? யா அபத்தி ஃபஅல் மா தூமர் ச தஜிதுனி இன்ஷா அல்லாஹு மின சாபிரின், தந்தையே உங்களுக்கு இடப்பட்ட கட்டளையை செய்து முடிங்கள், அல்லாஹ் நாடினால் நான் பொறுமையாளராக நான் இருப்பேன் அப்படின்லாம் இருக்காரு. பலம்மா அஸ்லமா வ தல்லஹுலில் ஜபீன், அவர் ரெண்டு பேரும் அறுக்கிற ஒரு முடிவுக்கு ஒத்த கருத்துக்கு வந்து எல்லாம் ரெடியாகும் பொழுது நாதைனாக ஐயா இப்ராஹிம், இப்ராஹிமே என்று நாம் அழைத்தோம். கசத்தக்த ருயா இன்னா கதாலிக நஜ்ஸில் முஹ்சினீன், நீ கனவை மெய்ப்படுத்தி விட்டாய், நன்மை செய்பவர்களுக்கு இப்படித்தான் நம்ம கூலி வழங்குவோம்னு சொல்லி ஃபதைனாஹு பிதபிஹின் அலீம், பெரிய ஒரு பலிப்பிராணியை அவருக்கு பரிகாரமாக மாற்று பரிகாரமாக வழங்குவோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்ப நம்ம என்ன வழங்கணும்? இப்ராஹிம் நபி அவர்களுக்கு வந்து மகன் அறுக்கணும்னு சொல்லும் பொழுது அல்லாஹ் அறுக்க சொல்ல மாட்டான்னு அவர் நினைக்கல, அறுக்க சொல்றான்னு தான் நினைச்சாரு. இதுக்கு பதில் ஆடு வரும் நினைக்கல. ஆடு வரும்னு சொன்னா நான் கூட பலியிட போவனே, இதுல பெரிய தியாகம் இருக்கிறது. அவர் செஞ்ச தியாகமா எப்ப இருக்கு? இதெல்லாம் அவருக்கு தெரியாம இருந்தா தான் தியாகமா இருக்கும். தெரிஞ்சு இருந்தா என்னப்பா இப்ராஹிம் பெரிய விஷயம், அவர் பிள்ளைன்னு அல்ல அறுக்க சொல்ல மாட்டேன்னு அவருக்கு தெரியுமில, இது பின்னாடி ஒரு ஆட்டை கொடுப்பான்னு அவருக்கு தெரியுமில, அப்புறம் போய் அறுக்க சொன்னா எவன் வேணாலும் செய்யலாமே. அறுக்கிறன்னு அறுக்கத்தான் சொல்றான்னு நினைச்சுதான் அவர் போனாரு.
அல்லாஹ் தடுத்ததுனால அவர் தியாகியானாரு. தெரிஞ்சுக்கிட்டு போனா தியாகியா? நீங்க செய்யலாம், நான் செய்யலாம், யாரும் செய்யலாமே. இத நம்மளுக்கு ஒரு இழப்பே வராது என்று சொன்னால் அது என்ன செய்யலாம், யார் வேணாலும் செஞ்சுட்டு போயிடலாம். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மகனை அறுப்பதற்கு போனதிலிருந்து என்ன விளங்குகிறது என்று சொன்னால், உள்ளத்துல அல்லாஹ் என்ன நினைச்சுட்டு சொல்றான், இது நடக்குமா நடக்காதா, நம்ம அறுக்குவோமா அறுக்க மாட்டோமா, இந்த பையனை அறுக்கிற அல்லாஹ் காப்பாத்துவானா காப்பாற்ற மாட்டானா, அப்படிலாம் வரல. அழிக்க மகன் அறுக்கப்பட்டுருவாரு, மகன் இறைவனுக்காக பலியிடப்படுவார்னு அவர் நினைக்கிறாரு. அவர் நினைச்சதுக்கு மாத்தமா.